A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
அண்ணன் பாக்கெட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் விழுந்தா கூட அதை எடுக்கிறதுக்கு டைம் இல்லைன்னே, அதை குனிஞ்சு எடுக்கிற நேரத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன்னே. ஐம்பதாயிரமா? ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கியடா என்கிற வடிவேலு காமெடி தற்போது இந்த கொத்தவரங்காய்க்கு நன்றாகவே பொருந்தும். அதுவும் அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு இந்தியாவுக்கு பல கோடி டாலர் வருமானத்தை ஈட்டித் தருகிறது இந்த கொத்தவரங்காய் என்றால் நம்ப முடிகிறதா? குறிப்பாக ஷேல் வகை பாறைகளிலிருந்து ஹைட்ராலிக் பிராக்சரிங் என்ற செயல்முறையை பயன்படுத்தி பூமியில் இருந்து எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெயை எடுக்க இது பயன்படுத்தப்படுகிறது என்றால் நம்ப முடிகிறதா? அந்த அளவுக்கு இதன் பயன்பாடு என்ன? இப்படி பல்வேறு ஆச்சரிய பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கொத்தவரங்காயை நாம் உணவாக உட்கொள்கிறோம். ஆனால் இந்த கொத்தவரங்காயிலிருந்து பெறப்படும் விதைகளைக் கொண்டு கொத்தவரை பிசின் தயாரிக்கப்படுகிறது. பொடி வடிவில் இருக்கும் இந்த கொத்தவரை பிசின் பல்வேறு தொழில்களில் திரவங்களை கெட்டியாக்கும் ஸ்டெபிளைசர் மற்றும் இணைப்பு பொருளாக பயன்படுத்தப்படுவதால் அதற்கு பெரும் டிமாண்ட் ஏற்பட்டிருக்கிறது. ஃபாசில் ஃபியூவல் எனப்படும் புதைப்படிவ எரிபொருள் எடுக்கும் தொழிலில் கொத்தவரை பிசின் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக ஷேல் வகை பாறைகளிலிருந்து ஹைட்ராலிக் பிராக்சரிங் என்ற செயல்முறையை பயன்படுத்தி பூமியில் இருந்து எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெயை எடுக்க இது பயன்படுத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பெட்ரோலிய தொழிலில் மட்டுமல்ல, உணவு, மருந்து, காகிதம், துணி மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பிலும் கொத்தவரை பிசின் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்தியா இந்த கொத்தவரை பிசினின் மிகப்பெரிய மூலமாக உள்ளது. பாகிஸ்தான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சீனா மற்றும் ஆப்பிரிக்காவிலும் கொத்தவரங்காய் பயிரிடப்படுகிறது. ஆனால் ஏபிஇடிஏவான வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் புள்ளி விவரங்களின்படி உலகின் எண்பது விழுக்காட்டு கொத்தவரங்காய் இந்தியாவில்தான் விளைவிக்கப்படுகிறது. அதாவது இந்தியாவின் எழுபத்தி இரண்டு விழுக்காட்டு கொத்தவரங்காய் உற்பத்தி ராஜஸ்தானில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாபிலும் இந்த காய் விளைவிக்கப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் மகாராஷ்டிராவிலும் கொத்தவரங்காய் பயிரிடப்படுகிறது. கொத்தவரங்காய் விளைச்சலை பொறுத்தவரை தாராளமான வெயில் மற்றும் மிதமான மழை தேவை. அதிக மழை பெய்தால் செடிகளில் அதிக இலைகள் வளர்ந்து காய்கள் மற்றும் விதைகளின் அளவு பெரிதாகாது என கூறப்படுகிறது. ஆகவே பருவமழையின் நடுவில் மழையின் வேகம் சற்று குறையும் போது, அதாவது ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் கொத்தவரங்காய் பயிரிடப்பட்டு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அறுவடை செய்யப்படுகிறது.
இந்தியாவில் உற்பத்தியாகும் கொத்தவரை பிசினில் தொண்ணூறு சதவிகிதம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கொத்தவரங்காய் மற்றும் கொத்தவரை பிசின் இந்தியாவில் இருந்து பல வடிவங்களில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஏபிஇடிஏவின் புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவில் இருந்து நான்கு லட்சத்து பதினேழாயிரத்து அறுநூற்று எழுபத்தி நான்கு மெட்ரிக் டன் கொத்தவரை பிசின் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மதிப்பு ஐம்பத்து நான்கு புள்ளி ஒன்று ஆறு ஐந்து கோடி அமெரிக்க டாலர்களாகும். கொத்தவரை பிசினை மிக அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் நாடு இந்தியாதான். அதேபோல இதன் மிகப்பெரிய இறக்குமதியாளராக இருப்பது அமெரிக்காதான். இது தவிர ஜெர்மனி, ரஷ்யா, நார்வே மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளும் இந்தியாவில் இருந்து கொத்தவரங்காய் பிசினை இறக்குமதி செய்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு தொழில்களின் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கினார். இதனால் கொத்தவரை பிசினுக்கு பெரும் தேவை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ட்ரம்போ இந்தியாவின் மீது இறக்குமதி வரிகளை விதிக்க முடிவு செய்ததால் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தில் என்ன நடக்கும் என்பது குறித்து நிச்சயமற்ற நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே கொத்தவரை பிசின் சந்தையிலும் இதன் தாக்கம் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆக மொத்தம் கொத்தவரங்காய் பார்ப்பதற்கு டம்மி பீஸ் போல இருந்தாலும் உலக நாடுகளில் இறக்குமதி செய்யப்படும் ஓர் அற்புத காயாகவும் டிமாண்டான பொருளாகவும் கலக்கிக் கொண்டிருப்பதும் இந்தியாவுக்கு பெருமிதமே.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.